Aaha Kalyanam சீரியல்ல அனாமிகா எப்படியோ வந்து ரூமுக்குள்ள போயிட்டு அந்த போனை கண்டுபிடிச்சு எடுத்துடுறாங்க. அது எப்படி கரெக்டா அந்த போனை எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. கட்டிலுக்கு அடியில வச்சிருக்கிறாங்க. அப்படி எதுக்காக இந்த போனை கட்டிலுக்கு அடியில மறைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணி பார்த்தா அதுல நம்ம மதனும் கௌதமும் பேசிக்கிற அந்த வாய்ஸ் மெசேஜ் இருக்கு. அதை அப்படியே தன்னோட மொபைலுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிக்கிறாங்க அனாமிகா. இதை வச்சு அந்த சித்ரா தேவியும் கௌதமையும் பழி வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யாவுக்கு நலுங்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாருமே ரெடியா இருக்கிறாங்க. கௌதம் தான் வரவே இல்லை. ரொம்ப லேட்டா தான் கௌதம் வராப்ல. அதுக்கப்புறம் கௌதமையும் கொண்டு போய் அங்க உட்கார வச்சிடுறாங்க. இப்ப ஐஸ்வர்யா ஒரு விஷயம் கேட்கறாங்க. எனக்கு வந்து முத முதல்ல மகா தான் வந்து நலுங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்ட உடனே சித்ரா தேவி அதெல்லாம் முடியவே முடியாது, இந்த வீட்லயே பெரியவங்க அத்தை நீங்க தான் வைக்கணும், அப்படி இல்லைன்னா நானு, அப்படி இல்லைன்னா கோடீஸ்வரி தான் வைக்கணும், இவளை எதுக்கு வைக்க சொல்றீங்க, இவளுக்கு இன்னும் குழந்தையே உண்டாகல, இவ தானே இந்த வீட்டோட மூத்த மருமக, இவளாம் வைக்க கூடாது அப்படின்னு மகாவை மட்டம் தட்டி பேசுறாங்க இந்த சித்ரா தேவி. அதே டைம்ல இந்த அனாமிகா வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ண ரெடி ஆயிட்டாங்க. ஸோ அந்த ஆடியோவை எப்போ ஒளிபரப்பணும் அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. கடைசியில எப்படியோ வந்து நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் பேசி நம்ம மகா தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதன் பிரகாரம் மகாவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யாவுக்கு நலுங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் அப்படியே அனாமிகா மூஞ்சா காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே இன்னைக்கு முடிச்சுட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், நாளைக்கு தான் அது நடக்க மாட்டேங்குது.